ஹலோ வியூவர்ஸ் இந்த உலகத்தில் பல பேர் பலவிதமான கேளிக்கிண்டல்கள் அனுபவிச்சிருப்போம் செறி வயதிலிருந்தே பேச்சு குறைபாடுள்ள ஒரு நபர் தன்னிடம் திறமை இருந்தும் பேச்சு குறைபாட்டால் வாய்ப்பு கிடைக்காமல் போன ஒரு நபர் எந்த குறைபாட்டால் தான் நிராகரிக்கப்பட்டோமோ அந்த குறைபாட்டையே மூலதனமாக்கி உலகின் தலைசிறந்த நகைச்சுவை மன்னனாக வளம் வந்த தான் ரோவன் அத்கின்சன் ஆகிய மிஸ்டர் பின் இந்த பதிவில் நாம் ரோமன் அத்கின்சனை பற்றிய சில குறிப்புகளை தான் பார்க்க போகிறோம் நான் உங்கள் அமான் இது உங்கள் அமான் ஜீரோ ஜீரோ ஒன் வா வீடியோக்குள்ளே போகிறோம் உங்கள் எல்லாருக்கும் மிஸ்டபீனை தெரியும்னு நினைக்கிறேன் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு இங்கிலாந்தில் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்கிறாரு இவர் ஃபினான்சியலாகவே ரொம்பவே கஷ்டப்பட்டவர் தான் மிஸ்டபின் இவர் சின்ன வயசாக இருக்கும்போது இவர் திக்கி திக்கி தான் பேசுவாராம் இதனாலேயே இவர் ஸ்கூல் படிக்கும்போது நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணியிருக்காங்க இவர் காலேஜ் படித்து முடிச்சதுக்கப்புறம் நிறைய இடத்துக்கு வேலை தேடி போகிறாரு ஆனால் எங்கேயுமே வேலை கிடக்கல அப்புறம் என்ன பண்ணுறன்னு தெரியாமல் நடிகிறது வாய்ப்பு கேட்டு போகிறாரு ஆனால் எங்கேயுமே வாய்ப்பும் கிடைக்கல ஃபைனலாக ஒரு இடத்துல இவருக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது அங்கே ரோவன் அத்கின்சனை பேச சொல்கிறாங்க ஆனால் இவருக்கு பேச்சு வரல அந்த இடத்துலையும் இவரை கேலி பண்ணி அனுப்பி விட்டுறாங்க பேசவே தெரியாத உனக்கு நீ எல்லாம் எதுக்கு நடிக்கவாருன்னு கேட்டு அனுப்பி விட்டுறாங்க மனதளவில் ரொம்பவே பாதிக்கப்பட்ட ரோவன் அத்கின்சன் தன்னிடம் என்ன குறை இருக்கிறதோ அந்த குறையை மூலதனமாக்கி உருவாக்கப்பட்ட ஒரு கேரக்டர் தான் மிஸ்டர் பீன் என்று கேரக்டர் இதிலிருந்து நாம் படிக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கின்றன இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்குளுக்கும் ஒவ்வொரு குறை இருக்க தஞ்சையும் அந்த குறை எல்லத்தை மேனிப்படிகளாகி அந்த உயரத்தோடு முயற்சித்தோம் கொண்டா அந்த வானம் நம்மளுக்கும் வசப்படும் மீண்டும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் கமான் நன்றி